சரவணன், ரொம்ப thanks என் பக்கத்துல உட்கார்ந்ததுக்கு. சந்தோஷமா இருக்கு.
இவ ஒருத்தி பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
பாட்டி, நான் உங்ககிட்ட அவ்வளவா பேசினதே கிடையாது. நீங்களும் இந்த ஊர் தானே? ரொம்ப சந்தோஷம் நீங்களும் எங்க கூட வந்ததுக்கு.
ஆமாம்மா, தினமும் ஒரு 10 லிட்டர் பாலாவது கறந்து வித்துட்டு வருவோம். நானும் அவரும், நான் ஒரு 10 லிட்டர், அவர் ஒரு 10 லிட்டர் கறப்பாவோ.
ஓ, அந்த பால்கார பாட்டி நீங்க தானா? சரி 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 சரி. அப்ப பழைய பால்காரனை நிப்பாட்டிருந்தேன். நாளையிலிருந்து நீங்களே எங்களுக்கு பால் ஊத்துங்க.
என்னம்மா சிறுது, மருமவ வெளிநாட்டுக்காரியா தான் இருக்கா. எல்லாரும் இப்படிதான் கேட்காவோ, வெளிநாட்டுக்காரியை முடிச்சிட்டே முடிச்சிட்டேன்னு. என்ன செய்ய, எல்லாம் என் நேரம்.
என்னது வெளிநாட்டுக்காரி? நீங்க என்ன சொல்லுதீங்கன்னு எனக்கு விளங்கலையே பாட்டி.
ஆமாம்மா, கோழி நாட்டுக்கோழி முட்டையும் விற்பேன்.
பாட்டி, நீங்க சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்களே. இல்ல, நான் என்ன கேட்டேன், நீங்க பால்கார பாட்டியான்னு மட்டும் தான் கேட்டேன்.
ஆமாம்மா, பால்கோவா முன்னாடி கிண்டிட்டு இருந்தேன், இப்போ விட்டுட்டேன்.
சீ, இது சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமலாம் பேசிக்கிட்டு இருக்கு. பேருக்கிட்டே கலாய்க்குதோ? கொடுமையக்கா, அவங்க கலாய்க்கல, அவங்க காதுக்கு மருந்து ஊத்தாம வந்திருக்காவோ. <laughs> ஐயோ அப்படியா? ஐயோ பாவமே, அது தெரியாம பாட்டி நம்மள நக்கல் அடிக்காவோன்னு நினைச்சிட்டேன். என்னட்டி சுந்தரி தனியா உட்காந்துருக்க? தனிமை ரொம்ப அருமை. எல்லாம் ரெண்டு ரெண்டு பேரா இருக்காவோ, உனக்கு சோடி இல்லைன்னு உடனே ஒரு கவிதையா?
யாத்தாடி, ஏதோ ஒண்ணு தலைகீழ தொங்குன மாதிரி இருந்ததே. ஏட்டி, நீ பாத்தியா? தலைகீழ ஒரு உருவம் வந்தது.
வாங்கக்கா, நான் மரத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு உருவமும் தொங்கலை. சும்மா பயம் காட்டிட்டு இருக்காதீங்க. கோயிலுக்கு போயிட்டு தான் நம்ம கூட சாமி தான் வரும், பேய் வராது.
ஐயோ, இந்த டிரைவர் இப்படி பிரேக் பிரேக்கா போடுதாரே, மண்டலா உடைஞ்சு தலைகீழ தொங்குறேனே.
சுந்தரி, சுந்தரி, எதுவும் ஜூஸ் கடை வந்தா நிறுத்த சொல்லிட்டி, முன்னாடி சொல்லிட்டி.
எப்போமா, நானே எரிச்சல் ஓடி வரேன். நல்லாவே சாப்பிடலட்டி.
எட்டி, மூணு ரவுண்டு வாங்கி தின்னி. எங்க வா, இங்க வா, என் சுந்தரி இங்க வா, சுந்தரி இங்க வா.
என் நெட்டவள்ளி, எல்லாரும் மதியம் உறங்குவோவே, அப்படி காட்டுத்தனமா கத்துத?
இப்போ யாரு பேயா உறங்குது? சும்மா இருங்கக்கா.
ஏட்டி வாரேன். என்னடி?
இல்லை, வெயில் மண்டையே போலக்கு, இந்த வெக்கையா இருக்கா, அதாவது ஜூஸ் கடை ஏதாவது வந்தா முன்னாடி தானே இருக்க, நிறுத்த சொல்ல டிரைவர்கிட்ட.
ஏம்மா, இது கண்டிப்பா பேய் தான் சொன்னவளுக்கு நம்பவே மாட்டல. ஏட்டி, nettavalli nettavalli.
இக்கா, என்னக்கா உங்களுக்கு வேணும்? நானே ஜூஸ் கடை ரெண்டு கடை போயிட்டு தெரியுமாக்கா? நெட்டவள்ளி நெட்டவள்ளி இப்படி கத்துதீங்க, என்னக்கா உங்களுக்கு பிரச்சனை?
ஏட்டி, மறுபடியும் வந்து பேய் தலைகீழ தொங்குச்சுட்டி.
ஏ கடவுளே, எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு சாமியை தான் கூட்டு வருவாங்க. எம்மா, இந்த பொம்பளை வந்தது வந்து பேய் பேய்னே சொல்லிக்கிட்டு இருக்குமா.
என்னட்டி என்னது? கீதா, என்னது?
ஏட்டி சுந்தரி, என் மாவன் மேல சத்தியமா சொல்லுத மாட்டே, ஒரு உருவம் தலைகீழ வந்து தொங்கிட்டு தொங்கிட்டு போகுது, நம்பவே மாட்டேக்காட்டி.
ஆமா தொங்குது. ஏடி, நீ ஜூஸ் கடை வருதான்னு பாருட்டி, நிறுத்து நிறுத்து. இந்த குடுமி தலையில இந்த ஜூஸையாவது கெட்டி விடுவோம். சாப்பாடை தான் வாசிலே முடிச்சிட்டு.
ஏம்மா, நம்பவே மாட்டேக்காளவோ. ஏன் தொங்குது தொங்குது. இன்னைக்கு திரும்ப சீக்கிரம் திரும்பட்டி.
ஏக்கா, என்னக்கா உங்களுக்கு பிரச்சனை? ஏக்கா, ஜூஸ் வேணுமா வேண்டாமா?
ஏட்டி, ப்ராமிஸா சொல்லுத மாட்டி, தலைகீழ ஒன்று தொங்கிட்டு தொங்கிட்டு போகுது, எனக்கு பயமா இருக்குட்டி.
எம்மா, தலையில தொங்குதுன்னா அப்போ ஜன்னல் சீட்டை விட்டுட்டு வேற எங்கேயாவது போய் உட்காருங்க. நானே இங்க ஜூஸ் கடை வருதான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சை சுந்தரி, முன் சீட்டில் தானே இருக்க, கொஞ்சம் போய் டிரைவர்கிட்ட சொல்லி நிறுத்த முட்டி. ஏம்டி வர வர மண்ணு மாரி ஆயிட்டு இருக்க.
இவன் எல்லாமே நானே சொல்லணுமாமா? டிரைவர் என்ன சிட்டி பண்ணாருன்னு நம்ம நினைப்பான். ஏன் அப்படி பண்ணுதியோ?
ஐயோ காயத்ரி, காயத்ரி எங்க வேன்ல தொங்குதா?
எம்மா வந்துட்டு வந்துட்டு இங்க பாரு வந்துட்டுட்டி.
கீதாக்கா, பெரிய பொம்பளைன்னு பார்க்க மாட்டேன், சங்கு நெரிச்சு கொண்டு வருவேன் பார்த்துக்கங்க. இவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை.
என்னட்டி ஒரு சத்தம் போட்டு கிடக்காளுவோ பின்னாடி சீட்ல?
ஏக்கா எங்க போனாலும் திங்கிறதுக்கு அடிச்சுட்டு சாவுத அளவுக்கா என்னன்னே தெரியல. ஜூஸ் கடையில நிறுத்தணுங்க ஒருத்தி, ஒருத்தி வேற ஏதோ வாழைப்பழம் தொங்குதுங்க.
சுந்தரி போட்டி, சீக்கிரம் நிறுத்துட்டி.
ஆமா இவங்க தானே இருக்கா, வந்து சொல்ல மாட்டா. நானே எல்லாத்தையும் சொல்லணுமா? படி.
சுந்தரி, சுந்தரி நிறுத்திட்டி டி, கரும்பு ஜூஸ் கிடையாது நிறுத்த சொல்லிட்டி.
போமா, என்ன அசிங்கமா நடக்கிறதுக்கு திண்ணி பண்டாரம்னு.
சுந்தரி, நாளைக்கு உன் மோரையிலே முழிக்க மாட்டேன்.
காயு.
எம்மா எம்மா வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு.
ஏங்க இது காய் காய்ங்க, என்ன காய்? மாங்காயாங்க. ஆமாங்க, வழி பூரா மாங்காயா தொங்குதுங்க. வண்டியை நிறுத்தி கொஞ்சம் மாங்காய் பறிச்சுட்டாங்க.
வாய மூடிரு.
இவருதான் ஏதோ காய் காயினாரு.
அட கடவுளே, காயு பாவம் மேலெல்லாம் தொங்கிட்டு இருக்கா.
ஏம்மா அந்த பிசாசு என்ன கொல்லணும்னே முடிவு பண்ணிட்டு என் கண்ணுக்கு மட்டும் தானே தெரியுது கடவுளே.
ஐயோ இந்த டிரைவர் ரொம்ப பிரேக் பிரேக்கா போடுறாரே.
ஏட்டி, இந்த பக்கம் வரியாட்டி.
தூர போங்கக்கா, ஜூஸ் கடையெல்லாம் போயிட்டு எரிச்சலா இருக்கு. இந்த பக்கமா அந்த பக்கமானு பேசாம இருங்க, வெளியே தள்ளிடுவேன்.
பேயாதி எடுப்பா ஜூஸ் குடிக்கிறதுக்காக இப்படி பேயா வாராமா? நம்ம பேய் பார்த்தது யாரும் நம்ப மாட்டாவோ. பேசாம கண்ணை மூடிட்டு உட்காந்துருள்ள இந்த பக்கம் திரும்பிடுவோம். எப்படி நம்ம சொல்றதை யாரும் நம்ப போறதில்ல.
காயு பாவம் எனக்காகலாம் வந்திருக்கா, மேல தொங்கிட்டுலாம் வாரா. ஐயோ இவளுக்கு ஏதோ அடிபட்டுறக்கூடாது. வண்டி வேகமா போகுது, சீக்கிரம் ஊர் போய் சேரணும், யார் கண்ணிலையும் பற்றக்கூடாது. அக்கா பார்த்தா நிலையா நிப்பா.
எங்க கல்யாணத்துக்கு புடவெல்லாம் எடுத்தாச்சுலாங்க. எங்க மேட்சிங் எனக்கு அதே மாதிரி செட்டு நகை வாங்கி தருவீங்களாங்க தங்கத்துல. முதல்ல நெக்லஸ், அப்புறம் ஒரு மாலை, அப்புறம் அதுக்கு மேல ஒரு மாலை, அப்புறம் ஒரு ஒட்டியானம், அப்புறம் இந்த பக்கம் ஒரு 6 வளையல், அந்த பக்கம் ஒரு 6 வளையல், அதே மாதிரி மாடலை நெத்தி சுட்டிங்க. மொத்தம் 50 பவுன் வருங்க, வாங்கி தருவீங்களாங்க?
காசு இருந்தா நீ வாங்கிக்கோ.
ஏன் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசாரு? தாலி 10 பவுன் தாலி சின்ன தூக்கிட்டு ராசாத்தி ராசாத்தின்லாம் ஓடி வருவாரு. சை, இவர் பைத்தியமாவே இருந்திருக்கலாம்.
ஏம்மா நம்ம ஊர் வந்துட்டுமா, எல்லாரும் ரெடியா இருந்துக்கிடுங்க இறங்குறதுக்கு. தூங்கினவங்களாம் எந்திரிச்சிருவாங்க.
நாசமா போச்சு, ஜூஸ் ஜூஸ்ன்னு தலைப்பார அடிச்சுக்கிட்ட ஒருத்தரும் நிறுத்தல. சை.
இன்னைக்கு நேரம் போனதே தெரியல எனக்கா. நல்லா இருந்தது. வேணும் நல்லா ஃப்ரீயா இருக்கு பத்தியலா. என் பிள்ளைகளும் கூட்டு வந்திருக்கலாம், வரமாட்டேன்ட்டாளுவோக்கா.
பொட்டை பிள்ளைல அந்த வெயிலுக்குள்ள எங்க கூட்டாளையத பாவம், வெயில் அந்த பிள்ளைல வெந்துற போகுது. அது மட்டும் இல்லாம நம்ம ஃபேமிலி ஃபங்க்ஷனு, நம்ம ஃபேமிலி கோயிலுக்குன்னா நம்ம கூட்டு போகலாம். ஏதோ அடுத்தவங்க தானே, அதனால கூட்டு போக வேண்டாம்.
ஆமா நீங்க சொன்னது சரிதான்க்கா.
காயு பாவமே.
சூ சாத்தானே, தலைகீழா தொங்கும் சாத்தானே வெளியே போ. என் கண்ணுக்கு மட்டும் தெரியும் சாத்தானே. சூ சூ மந்திரகாளி சூ. காட்டிலிருந்து நாட்டுக்கு வந்திருக்கும் சாத்தானே சூ சூ சூ.
அட கடவுளே, முழு மெண்டலாவே ஆயிட்டு. சை.
ஆ இறங்குங்கம்மா, எல்லாரும் இறங்குங்கம்மா, இடம் வந்துட்டு இறங்குங்கம்மா.
ஏம்மா போதண்டா சாமி, விடுங்க என்ன.
ஏ அம்மா, இது என்ன இப்படி உளுந்தடிச்சு ஓடுது?
கடவுளே கடவுளே, அந்த பேயன் பின்னாடி வந்துடவே கூடாது.
கீதா, எதுக்கு சீட்டு கடையில போய் உட்கார்ந்துருக்க?
நான் போறேன்பா வீட்டுக்கு, ஆளை விடுங்க.
இவன் என்ன மெண்டலா? இப்படி தவழ்ந்து ஓடுதா? என்ன உட்கார்ந்துருக்கீ? என்ன சாணி பிட்டி மாதிரி? எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
ஆ வாரோங்க்கா. சரி, ஒரு ஜூஸ் கூட வாங்கி தரல கடைசி வரைக்கும். சி, நீலாம் என் மோரையிலே முடிச்சிடாத. ஜூஸ் வாங்கி தர சொன்னேன், நிறுத்தினியா?
எப்போ ஆமா.
சரி சரி, ரொமான்ஸில் கூட்டெல்லாம் வந்து வழியை விடுங்க, இறங்கணும்.
நம்ம கொஞ்ச நேரம் வேன்லயே உட்காந்துருப்போமா? எல்லாரும் இறங்கட்டும். பேசிட்டு இருப்போமா?
முதல்ல காயோ இறக்கி விடணும் பாவம்.
காய் காய்ங்காரு, என்ன காயினே தெரியல, மாங்காயா தேங்காயான்னு.
காயு, எதுக்கு நீ வேன்ல தொங்கிட்டு வந்த?
உங்களோட வருங்கால பொண்டாட்டிய பாக்குறதுக்கு தான் தொங்கிட்டு வந்தேன். கடைசியில ஒரு கிழவிய கல்யாணம் முடிக்க போறீங்களே சரவணன். கடைசி வரைக்கும் அது நான் கல்யாண பொண்ணுடைய பாட்டின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
என்ன பண்ண, எல்லாம் என் தலையெழுத்து. நீ என்னை விட்டுட்டு ஓடுனது எங்க அக்கா அவசரமா பேசி முடிச்சிட்டா. மண்டையில் அடிபட்டு நான் குவாட்டியா இருக்கும்போது அந்த பொம்பளை பின்னாடி தான் சுத்திட்டு அலைஞ்சேனா. அதுல ஊர்ல எல்லாருக்குமே தெரியும். இனி வேண்டான்னு சொன்னாலும் இனி சும்மா விட மாட்டோம். இதுக்கு எல்லாமே காரணம் நீ தான்.
தெரியும், இதுக்கெல்லாம் நான் தான் காரணம். உங்களை கல்யாணம் பண்ற தகுதியே எனக்கு கிடையாது, என்ன மன்னிச்சிருங்க. ஆனா அந்த பாட்டி உங்களுக்கு வேண்டாம்.
பாட்டியோ பூட்டியோ என்ன செய்ய, எல்லாம் என் தலையெழுத்து. நீ தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் தொங்காத. எனக்கு எவ்வளவு பயமா இருந்தது தெரியுமா? உனக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? வீட்டுக்கு போ, நான் போறேன்.
பாவம் சரவணன். இந்த வேன் நம்ம வீட்டு வழியா தான் போகுதுன்னு நினைக்கிறேன். இதுல தொங்கிட்டே போயிருவோம்.
ஏழை சொரியா, அம்மா கூட மீன் விற்க கொஞ்சம் துணைக்கி வாழ.
போம்மா, உனக்கு வேறு வேலை இல்லை. வீட்டில் ஒரு டிவி வாங்கி வைனா நீ கேட்கவே மாட்டுக்க. நான் பக்கத்து வீட்டில் போய் பார்க்க வேண்டியதாக இருக்கு. எனக்கு எரிச்சலாக இருக்கு.
மூக்கத்தவை எப்ப மீன் நிறைய இருக்கு, மீன் செழிப்பு போலயே.
வாமா இருளாயி. ஆமாம்மா, இன்னைக்கு நிறைய மீன் கிடைச்சதுமா. இது பூரா வாழை மீனுமா. இதை விற்கிறதுக்குள்ள நாக்கு தள்ளிரும்.
யாத்து அடிக்குது, பாம்பு கணக்கா தூங்கிக்கிட்டு இருக்கு. எனக்கெல்லாம் இந்த மீன் சுத்தமா பிடிக்காது. மூக்கத்தோய் மீன் மீனோய் சொல்லுங்க.
மீன் மீனோய் மீன் மீனோய்.
எம்மாடி மூக்கத்தை அழகா சொல்லுதாவள, மீன் மீனோய். என்ன சொரியத்தான் எப்பவுமே கம் போட்டு ஒட்டுன மாதிரி இந்த சேர்ல உட்காந்துக்கிட்டே இருப்பீர, வேற எங்கேயும் போக மாட்டீர.
ஏட்டி, எனக்கு கொஞ்சம் காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு. மாத்திரை வாங்கிறதுக்கு தான் முடிக்கல் போகணும்.
முடிக்கல என்ன மாத்திரை வாங்க போறீரு?
காய்ச்சல் மாத்திரை சளி மாத்திரைன்னு சொல்லி வாங்கி போடணும். வெயில் அடிச்சு அடிச்சு மண்டெல்லாம் வேர்த்து போய் சளியாக பிடிக்கி முடியை வெட்டணும்.
சொரியத்தான் உங்களுக்கு இந்த முடி தான் அழகா இருக்கு, வெட்டிடாதீங்க. வெட்டுனீங்கன்னா உங்க அம்மா மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுவீங்க.
நான் முடி வெட்ட மாட்டேன், கேர் ஸ்டைல் களைஞ்சிரும். இவனை முடிக்கல்ல போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
ஏழை இந்த மீன் விற்க கொஞ்சம் துணைக்கி வான்னு கூப்பிட்டதுமே காய்ச்சல் அது இதுன்னு எப்படியெல்லாம் போய் சொல்லுத. இதெல்லாம் ரொம்ப பாவம்யா. தாய்க்கு உதவி பண்ணு. ஒருத்தன் வீட்டுக்கு வர்றதே இல்லை, இன்னொருத்தன் வீட்டில் இருக்கிறதே இருக்கிறதும் இல்லாதது போல.
ஏதாவது நீ புலம்பிட்டே இரு. எட்டி என் கூட மாத்திரை வாங்க வரியா?
ஆமா, மாத்திரை வாங்க போகும்போது படிச்ச பிள்ளைய கூட்டிட்டு போங்க. அது சொரியத்தா, நானும் வாரேன். சொரியத்தா, இந்த முடிக்கல் வந்துட்டு வாங்க போய் மாத்திரை வாங்குவோம்.
வழியில காரை கொண்டு நிறுத்தியிருக்கோம்.
டம் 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 டம், எம்மா என்ன பெரிய காரு, சூப்பரா இருக்கி. சொரியத்தாங்க பாருங்க, காரு பெரிய காரு, பல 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 பலனே பல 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 பலனே இருக்கி.
எட்டி இறங்கிட்டி கார்காரன் வந்து ஏசுவான்.
சொரியத்தா, நான் படிச்சு முடிச்சு காலேஜ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நல்ல வேலைக்கு போய் இதே மாதிரி கார் வாங்குவேன். அதுல உன்னைய ஒரு ரவுண்ட் வச்சு கூட்டு போவேன். முதல் ரவுண்ட் உன்னைய தான்.
ஏட்டி, நீ என் மேல ரொம்ப பாசமா இருக்குட்டி, ரொம்ப thanks.
என்னன்னே தெரியல, சொரியத்தனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க அண்ணச்சிடு மூஞ்சி மாறி. ஏ அப்பா, மூஞ்ச பாத்தீங்கன்னா மனுஷன் சாப்பிட மாட்டான், உருன்னு இருப்பான். எனக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காது. உங்க அம்மா தான் அவனை கல்யாணம் பண்ணணுங்க, அவன் நான் பண்ண மாட்டேன்ப்பா.
ஏட்டி, நான் வந்துட்டு ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுங்க சொரியத்தா.
ஏட்டி, I love you.
எம்மா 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 எம்மா, கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தை.
ஏட்டி ஏட்டி, இருளாயி, இருளி இருளி.
I love you நான் கெட்ட வார்த்தைன்னு எனக்கு எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காவோ. என்னைய பார்த்து கெட்ட வார்த்தை சொல்லாதீங்க.
மெண்டல், I love யூன்னு எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். நீ காலேஜ் படிக்கிற பிள்ளை தானே, இது கூட உனக்கு தெரியாதா?
எம்மா, கெட்ட கெட்ட வார்த்தையா இந்த அத்தம் பேசுதாரு. கடவுளே, நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
ஏட்டி லூஸ் மெண்டல், நான் உனக்கு கல்யாணம் கட்டிக்க ஆசைப்படுதேன். எங்க அண்ணெல்லாம் உனக்கு செட் ஆக மாட்டேன். ஏட்டி நெல்லு. ஏட்டி இருளி, I love you.
எம்மா, கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுதாரு.
ஏ இருளி மெண்டல், இருளி, ஏட்டி லூசு ஓடிட்டு. I love யூனா கெட்ட வேதன்னு சொல்லி கொடுத்துருக்காவோ. இது 90s கிட்ஸ்லாம் எப்படி பண்ணுவாவோ? இந்த மெண்டல் இப்போ பிறந்ததுல. அம்மாட்ட போய் போட்டு கொடுத்துட்டானே எங்க அம்மா நிலையா நிப்பாளே. சரி, அம்மாட்ட சொல்லிடுவோம்மா, I love யூனா அதுக்கு வேற அர்த்தம்னு. அம்மாவே ஒரு பேக்கும்.